வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் நூறாவது ஆண்டு விளையாட்டு தொடக்க விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் நூறாவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி விழா நடைபெற்றது. முன்னதாக சீர்காழி காவல் நிலைய முகப்பு பகுதியில் இருந்து ஒலிம்பிக் ஜோதியினை பள்ளியில் முன்னாள் மாணவரும் தமிழ்ச்சங்க தலைவருமான பொறியாளர் இ மார்க்கோனி அவர்கள் துவங்கி வைத்த ஒலிம்பிக் ஜோதியை மாணவர்கள் கையில் ஏந்தி கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று பள்ளி விளையாட்டு மைதானத்தை அடைந்தனர். பின்பு விளையாட்டு விழாவுக்கான துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் செயலர் we Chockalingam அவர்கள் தலைமை தாங்க, பள்ளியின் தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் அறிவுடை நம்பி முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவரும் சமூக சேவகருமான பொறியாளர் இ மார்கோனி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார். பின்பு அப்பள்ளியின் முன்னாள் மாணவர் பொறியாளர் M S K Thirunavukkarasu Olympic கொடியினையும் Olympic தீபத்தை விளையாட்டு மைதானத்தில் ஏற்றி வைத்து சிறப்பு செய்தார். பின்பு பள்ளியின் முன்னாள் மாணவர் பொறியாளர் கே கார்த்திகேயன் பள்ளிக் கொடியினை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அனைத்து விளையாட்டு விழாவினை பள்ளியின் உடற்கல்வி இயக்குனரும் உதவி தலைமை ஆசிரியருமான நல்லாசிரியர் எஸ் முரளிதரன் ஒருங்கிணைக்க, உடற்கல்வி ஆசிரியர்கள் முரளி, மார்க்கண்டன், சக்திவேல், ராகேஷ், கபிலன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் துளசிரங்கன், சீனிவாசன் மற்றும் ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள் குலவேந்திரன், முருகபாண்டியன் மற்றும் ஆசிரியர்கள் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் விளையாட்டு உறுதிமொழி ஏற்று விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.